தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக பேசும் தேவர் அமைப்பு தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக பேசும் தேவர் அமைப்பு தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திர குலத்தின் ஒப்பற்ற தலைவர்களில் ஒருவர் இமானுவேல் சேகரன். இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பரமக்குடியில் நினைவு மண்டபம் தமிழக அரசு சார்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த மணிமண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது யார் என்று சொன்னால் ஆப்பநாடு மறவர் சங்கம் தான் இந்த வழக்கை தொடுத்துள்ளது. அதாவது கட்டப்படும் இடத்துக்கு முன்பாக காய்கறி சந்தை, வாரசந்தை இருப்பதாகவும் மணிமண்டபம் கட்டப்பட்டால் வாரசந்தை பாதிக்கும் என்று வழக்கு தொடுத்தனர். ஆனால் நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்தது. தேவேந்திர குலத்துக்கு சாதகமாகவே தீர்ப்பு வழங்கியது. ஏறத்தாழ 90% பணிகள் முடிவடைந்த சூழ்நிலை உள்ளது. ஆப்பநாடு மறவர் சங்கம் அடிக்கடி தேவேந்திர குலத்தோடு மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை கண்டித்து தேவேந்திர குலத்துக்கு ஆதரவாக கருத்தை பதிவு செய்துள்ளார் தேவர் இன அமைப்பின் தலைவர். ஆம், தென்னாட்டு மறவர் படை என்ற அமைப்பின் தலைவர் அபிஷேக். தென்னாட்டு மறவர் படை என்ற அமைப்பின் தலைவர் அபிஷேக் பாண்டியன். இவர் தேனி மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் சமூக வலைதளங்களில் காணொலியை வெளியிட்டுள்ளார். ஆப்பநாடு மறவர் சங்கம் தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் கட்டுவதற்கு எதிராக வழக்கு தொடுத்தது தவறான ஒன்று. அதை விட்டுவிட்டு பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நம்முடைய சொந்த செலவில் கோயில் கட்ட முயற்சி எடுத்திருக்க வேண்டும், அதையெல்லாம் செய்யவில்லை என்று ஆப்பநாடு மறவர் சங்கத்தை குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மறவர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற OPS அவர்களே இமானுவேல் சேகரன் சமாதிக்கு சென்று அவருடைய சமாதியை தொட்டு அஞ்சலி செலுத்திவிட்டு தான், கும்பிட்டு விட்டு தான் செல்கிறார். என்றைக்காவது கீழத்துவல் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்த ஓ பன்னீர்செல்வம் வந்துள்ளாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சமீப காலமாகவே ஆப்பநாடு மறவர் சங்கம் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. தேவேந்திரகுல வேளாளருக்கு எதிராக செயல்படும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை கண்டித்து தென்னாட்டு மறவர் படை அமைப்பின் தலைவர் அபிஷேக் காணொலி வெளியிட்டுள்ளார். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காணொலியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்த்து கொள்ளவும்.